ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவேன், நூற்றி முப்பத்தஞ்சு கொஸ்டின் வந்து நீங்கள் வந்து குரூப் ஃபோர் கரெக்டாக போடுவீங்களான்னு தெரியாது. தப்பு பண்ண அறுபத்தஞ்சு கொஸ்டின் யார் வீட்டுக்கு வந்து ரெக்டிஃபை பண்ணுறாங்களோ
இருக்க இங்கே உங்களுக்கு எந்த ப்ரெஷருமே இருக்காது. ஒரு இன்ஸ்டியூட்லோ இல்லை தனியாக படிக்கும்போது உங்கள் ரியாலிட்டி என்னன்னு தெரியாது உங்களுக்கு.
தப்பான கொஸ்டின்லாம் வந்து அங்கேயே ரவுண்ட் பண்ணிடுவேன். இரநூறு கொஸ்டின் முப்பத்தஞ்சு கொஸ்டின் தப்பு பண்ணிட்டேன்.
எனக்கு இந்த ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் அப்படிங்கிற ஒன்று இல்லாத ஒரு காரணத்தினால இப்போ நான் வந்து எனக்கு ரெண்டு மார்க் மைனஸ் பண்ணிட்டாங்க.
ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு முதல் ஒன் செவன்ட்டி ஃபோர் கொஸ்டின் இரநூறுக்கு நான் போட்டதுக்கு முதல் ரீசன் என்னன்னா வைகரை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அதான்
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நேராக எக்ஸாமில் போய்ட்டு அந்த பதட்டத்தில் ஒரு எட்டு கொஸ்டின் ஆறு கொஸ்டின் மாறி மாற்றி குறித்தவங்களாம் இருக்காங்க. அதனால் என் கூட இருந்தவரே போஸ்டிங்கை விட்டுட்டு உட்காந்துருக்காரு. அந்த மாதிரி இதை மட்டும் நீங்கள் பண்ணிடவே கூடாது. கடைசி நேரத்தில்
டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது, காம்படிஷன் ரொம்ப அதிகம் இருக்குது. இன்றைய தேதிக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் சாப்பிட்டு தூங்கி ஃபுல் டைமாக எக்ஸாம் படிக்கிறவங்க இருக்காங்க. நீங்கள் எப்படி இருப்பீங்க?
ஏன்னா அஞ்சு மார்க்கே நான் போன அன்றைக்கி அஞ்சு மார்க் மைனஸ் ஆகிட்டு ஒருத்தர் வந்தாருன்னு நினைக்கிறேன். நூற்றி எழுபத்தி ரெண்டா என்னமோ போட்டிருந்தாரு. அவர் வந்து இந்த புக்லெட் நம்பர் மிஸ் பண்ணிட்டு
நாலு மாதம் படித்தாலும் ரெண்டு வருஷம் படித்தாலும் சிலபஸையும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரையும் ஸ்கூல் புக்கையும் நீங்கள் எப்படி ஒரே கோட்டில் கனெக்ட் பண்ணுறீங்க?
டோட்டலாகவே எண்ணத்தை ஃபுல்லாகவே கட்டுப்படுத்திடணும். நம்ம அளவாக விட்டுட்டு இருந்தீங்கன்னா வச்சுங்களேன், கண்டிப்பாக அது ஆனால் உடஞ்சி போகிற மாதிரி தான் போயிடும். ஏன்னா அந்த நாலு மாதம் தான் நம்மளோட வாழ்க்கையை மாற்ற போகுது.
அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் கொஸ்டின் போட்டு ரெண்டு கொஸ்டினால தான் ஃபெயில் போனேன். இந்த ரெண்டு கொஸ்டின் வந்து பெருசாலாம் இல்லை. எக்ஸாம்
போனேன். இப்போ இந்த சின்ன ஓஎம்ஆர் அப்படிங்கிற ஒரு மிஸ்டேக்னால, ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால எனக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு பேர் முன்னாடி போயிட்டாங்க. அதான்
லாஸ்ட் டைமில் ஒன் டுவெண்ட்டி பிளானில் நான் சொல்ல மறந்தது.
ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணிட்டேன். கடைசி அந்த நூற்றி இருபது நாள் studyplan என்னது எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா,
இப்போ என்னை பொறுத்தவரையிலும் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் வந்துட்டு முழுக்க முழுக்க ஓனாக வந்துட்டு ஷெடியூலை போட்டு
நான் ரீசனாக நினைக்கிறது என்னென்னா, ஏன் கிளியர் பண்ண முடியல சீக்கிரமே நினைக்கிறேன்னா,
கடைசி ஒரு நூற்றி இருபது நாள் தான் நம்ம கையில் இருக்குது. அந்த டைமில் நம்ம இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, படித்ததை ரீசன் மட்டும்தான் பண்ணணும். படிக்காத ஏரியாவை போயிட்டு இறங்கிட்டு அங்கே போய் குழம்பிட்டு இருக்கக்கூடாது.
மொதலுக்கு எடுக்கிறீங்களா, அதான் காலையில் தமிழ், மத்தியானம் மேக்ஸு, ஜிஎஸ்ஸு கன் கம்பல்சரி வந்து ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சாரி மண்டேலேருந்து வெள்ளி
இப்போ நூற்றி இருபது நாள் இருக்குன்னா இப்போ ரெண்டு மாதம் எடுத்துக்கங்க. ஏற்கனவே ஓரளவுக்கு படிச்சிருப்பீங்க. எவ்வளோ படிச்சிருக்கோம், இன்னும் எவ்வளோ புதுசாக படிக்க வேண்டியது இருக்குது, இன்னும் ஞாபகம் இல்லாதது எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள்.
எல்லாமே பார்க்கணும். ஜிஎஸ்ஸை பொறுத்தவரையும் ஸ்கூல் புக்கில் இருக்க புக் பேக் பாக்ஸ் மட்டும் தான் வரும். நிறைய பேருக்கு ஆச்சரியமாக இருக்கும்.
யூத் பேப்பரின் இனிய வணக்கம்.
யூத் paper நண்பர்களுக்கு வணக்கம்.
youth paper நண்பர்களுக்கு வணக்கம்.
நண்பர்களுக்கு வணக்கம்.
என் பேர் வந்து குணசேகரன். நாங்கள் மூணு பேரும் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துலேருந்து படித்து ஒரே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமில் குரூப் ஃபோரில் கிளியர் பண்ணி மூணு பேரும் ஜாப் வாங்கிட்டோம்.
என்னோட பேர் அருண்.
என் பேர் பாரதி. இப்போ எக்ஸாம்ஸுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி டேஸ் அது டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி வரையுமே பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் சிலபஸையும் கம்ப்ளீட் பண்ணிடணும். கடைசி ரெண்டு மாதத்தை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் டெஸ்ட் மட்டும்தான். நீங்கள் எந்த இன்ஸ்டியூட்டில் என்ன படிச்சீங்க அது எல்லாமே ஓகே தான்.
இன்ஸ்டியூட்டுக்கு படிக்கும்போதே வந்து ஃபுல் டெஸ்ட்டுக்கும் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடணும். கடைசி ரெண்டு மாதத்தை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்கள் ஃபுல் டெஸ்ட்டுக்கு மட்டுமே வந்து ஒதுக்கிக்கணும். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இப்போ தான் வந்து Tnpsc வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆல்ரெடி Tnpsc ரெண்டு மூணு வருஷம் படித்தவங்க, ஆல்ரெடி படிச்சுக்கிட்டு இருக்கவங்க, இன்ஸ்டியூட் என்ன சொல்கிறாங்களோ சிலபஸை ரெஃபர் பண்ணி தான் எல்லாரையும் படிச்சிருப்பாங்க. அதையுமே வந்து நீங்கள் ஸ்கூல் புக்ஸை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மனப்பாடம் பண்ணாமல் சிலபஸை மட்டும் வந்து அனலைஸ் பண்ணி அது வந்து ஸ்கூல் புக்கில் எந்த அளவு இருக்குது, இப்போ தனித்தனியுமே இப்போ தமிழுக்குன்னா அது ஒரு மாதிரி படிக்கணும், மேக்ஸுக்கு தனியாக படிக்கணும், ஜிஎஸ்க்கு தனியாக படிக்கணும். அதை ரெஃபர் பண்ணி சிக்ஸ்டி டேஸ்க்குள்ளே அந்த ஸ்கூல் புக் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிட்டு கடைசி ரெண்டு மாதத்தை பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷனுக்காக மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
நான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓனாக ஷெடியூல் போட்டு அந்த மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு இன்ஸ்டியூட் போனேன். வைகரை அப்படின்னு ஒரு இன்ஸ்டியூட்டில் தான் நான் ஃபஸ்ட்டு ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு மூணு மாதம் போயிட்டு அதுக்கப்புறம் லோக்கலில் ஒரு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணாங்க பக்கத்துலேயே. அங்கேயும் போயிட்டு படிச்சுட்டு இருந்தேன். ஒரு ஒன் இயர் அந்த இன்ஸ்டியூட்லேயே ரெண்டு இன்ஸ்டியூட்லேயும் படிச்சுட்டு அப்புறம் ஓரளவுக்கு Tnpsc Group ஃபோரை பற்றின ஒரு நாலேஜ் கிடச்ச அப்புறம் தனியாக வந்துட்டு இது மாதிரி ஒரு ஓனாக ஒரு studyplan போட்டு இப்போ என்னென்ன இருக்குது, நம்ம எந்த அளவுக்கு இருக்கோம், இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் தெரியும். நம்ம எந்த அளவுக்கு வந்து நாலேஜபிளாக இருக்கோம் அப்படிங்கிறத ப்ரீவியஸ் இயரை செக் பண்ணோம்னா நம்மளுக்கு நல்லா தெரியும். அதை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு மிச்சம் இருக்கிறத நம்ம வந்து எவ்வளோ நாளில் இது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நம்ம நம்மளோட தகுதியை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இருக்கிறத வந்து கரெக்டான ஷெடியூலை போட்டு அதை அப்படியே ஃபாலோ டெய்லியும் வந்து அதை பிரித்து அதை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்து ரிவிஷன் பண்ணி அடிக்கடி ரிவிஷன் பண்ணிட்டே இருந்தோம்னாலே போதும். மேக்ஸிமம் முடிஞ்சால் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் பேட்ச் உங்கள் பக்கத்தில் இருக்கிறத பேருக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, முழுக்க முழுக்க வந்து ஒரு இன்ஸ்டியூட்டே நம்பி வந்து படிக்காமல் உங்கள் நீங்கள் ஒரு ஓரளவுக்கு ஒரு நாலேஜாக இருக்கணும். Tnpsc பொறுத்த வரைக்கும் உங்களுக்குன்னு ஒரு நாலேஜ் இருக்கணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டியூட்டை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியும். சொல்லப்போனால் முழுக்க முழுக்க வந்து இன்ஸ்டியூட்டே நம்பி நான் இருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் அது ரொம்ப நாள் கூட ஆகலாம், மூணு வருஷம் கூட ஆகலாம், அந்த மாதிரி கூட ஆகலாம், நாலு வருஷம் கூட ஆகலாம். ஆனால் நீங்கள் வந்துட்டு ஓனாக வந்துட்டு என்ன நடக்குது, ப்ரீவியஸ் இயர்லாம் எப்படி இருக்குது, சிலபஸ் எப்படி இருக்குது, கொஷின் எல்லாம் எவ்வளோ மாறி மாற்றி மாற்றி வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தயாராகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு இன்ஸ்டியூட்டை வந்து தேர்ந்தெடுத்து உங் நீங்கள் வந்து பயன்படுத்தணும் அந்த இன்ஸ்டியூட்டை. நீங்கள் ஒரு ஷெடியூல் பிளான் போட்டு நீங்களே வந்துக்கிட்டு இருக்கணும். ஒரு இருபது பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டியூட்டை போயிட்டு டெஸ்ட்டு போடுறதுக்காக மட்டும் நீங்கள் படித்ததை அங்கே போயிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி அவங்க சொல்கிறத முழுக்க முழுக்க நீங்கள் கேட்கணுங்கிறது இல்லை. உங்களோட சொந்த ஷெடியூல் ஒன்று இருக்கணுங்கிறது தான் என்னோடய விருப்பம். டெஸ்ட்டு பேட்சுக்காக நீங்கள் ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ்க்காக நீங்கள் ஒரு இன்ஸ்டியூட்டை நம்பி போகலாம். இப்போ நூற்றி இருபது நாள் இருக்குன்னா இப்போ ரெண்டு மாதம் எடுத்துக்கங்க. ஏற்கனவே ஓரளவுக்கு படிச்சிருப்பீங்க, எவ்வளோ படிச்சிருக்கோம், இன்னும் எவ்வளோ புதுசாக படிக்க வேண்டியது இருக்குது, இன்னும் ஞாபகம் இல்லாதது எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ரெண்டு மாதத்தை நீங்கள் அதுக்கு ஒதுக்குங்க. இப்போ உங்களுக்கு தெரியாதது, புதுசாக இருக்கிறது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது அப்படின்னு ஒதுக்கி வச்சுருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு மாதத்தில் முடிச்சிருங்க. முடிச்சுட்டு கடைசி ரெண்டு மாதம் பாரதி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்தையே தனித்தனியாக பிரிச்சுடுங்க. ஒவ்வொரு மாதமாக ஃபஸ்ட்டு ஒரு மாதம் ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுங்கள், டெய்லி மேக்ஸ் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வாங்க. அடுத்த ஒரு மாதம் full and full Tamil, maths, G K மூணையுமே சேர்த்து ரிவிஷன் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல ஷெடியூல் பிளான். அதாவது நாலு வாரம் இருக்குது கடைசி ஒரு மாதத்தில், அதை நாலு வாரமே ஃபுல் அண்ட் ஃபுல் சிலபஸை ரிவிஷன் ரிவிஷன் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷெடியூலை போட்டு படிச்சிங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணுற ஒரு விஷயந்தான் வந்து உங்களுக்கு group four எக்ஸாம்லாம் கை கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓஎம்ஆர் ப்ராக்டிஸாக கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டை முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு பக்கத்தில் இருக்கிறத ஜாயின் பண்ணி படிச்சுங்க. மற்றபடி உங்கள் ஓன் மைண்டில் படிக்க ஆரம்பிங்க. அதான் என்னோட.
கடைசி ஒரு நூற்றி இருபது நாள் தான் நம்ம கையில் இருக்குது. அந்த டைமில் நம்ம இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா படித்ததை ரிவிஷன் மட்டும் தான் பண்ணணும். படிக்காத ஏரியாவை போயிட்டு இறங்கிட்டு அங்கே போய் குழம்பிட்டு இருக்கக்கூடாது, வருமா வராதா அப்படின்னு நம்ம குழம்பக்கூடாது. படித்த ஏரியா மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். கடைசி இந்த ஒரு நாலு மாதம் பார்த்தீங்கன்னா உங்களோட டோட்டலாகவே எண்ணத்தை ஃபுல்லாகவே கட்டுப்படுத்திடணும். நம்ம அளவாக விட்டுட்டு இருந்தீங்கன்னா வச்சுங்களேன், கண்டிப்பாக அது ஆனால் உடஞ்சி போகிற மாதிரி தான் போயிடும். ஏன்னா அந்த நாலு மாதம் தான் நம்மளோட வாழ்க்கையை மாற்ற போகுது. இப்போ இந்த இருபத்தி ஒரு இப்போ நான் இருபத்தி ஒரு வயசில் ஆரம்பித்தேன், கரெக்டாக அந்த இருபத்தி மூணில் இப்போ கிளியர் பண்ணிட்டேன். அந்த ஒன்றரை வருஷம் எங்களுக்கு group four அந்த இருபத்தி ஒன்று முடிஞ்ச பிறகு எனக்கு group four இல்லை. அந்த ஒன்றரை வருஷம் நான் உட்காந்து படித்தேன். அப்போ நம்ம டோட்டலாக அந்த எண்ணத்தை ஃபுல்லாகவே கட்டுப்படுத்திட்டு அந்த கடைசி அந்த நாலு மாதம் தான் ரொம்ப முக்கியமானது. நான் சொல்ல போனால் கடைசி அந்த ஒன்றரை மாதம் நான் படிக்கவே இல்லை, அதான் என்னோட உண்மை. ஏன்னா அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாகவே ஃபுல் ஃபோக்கஸராக படித்தேன். அந்த கடைசி ஒரு மாதம் ஃபுல்லாகவே திருவிழா கொஞ்சம் ஃபெஸ்டிவல்னால நான் கொஞ்சம் ரொம்ப கேர்லெஸ்ஸாக தான் இருந்தேன். ஆனாலும் நான் கிளியர் பண்ணிட்டேன். ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்காக அதோட உட்காந்து இப்போ இந்த கடைசி டைமில் நம்ம என்ன பண்ணோம்னா படித்ததை ரீசன் பண்ணணும், அவ்வளோதான் மேட்ரு.
அது ரெண்டாக சொல்லலாம் சார். ஒன் டுவெண்ட்டி டேஸ் நீங்கள் சொல்கிறீங்களே, ஒன் டுவெண்ட்டி டேஸ் வந்து ரெண்டு இதாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது எப்படின்னா, ஒன் டுவெண்ட்டி டேஸுக்கு வந்து நான் already one year two year institute போயிருக்கேன். One twenty days revision method ஒன்று இருக்குது. இப்போ தான் டிஎன்பிசிக்குள்ளே வரேன், ஒன் டுவெண்ட்டி டேஸ் இருக்குது. இப்போ தான் நான் டிஎன்பிசிக்குள்ளே வரேங்கிறப்ப வந்து நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்க மாட்டீங்க, சிலபஸ் புதுசு. சிலபஸை மட்டும் தான் ரெஃபர் பண்ண முடியும், ஃபுல் புக்கை உங்களால் படிக்க முடியாது. அந்த சிலபஸை ரெஃபர் பண்ணி இப்போ தமிழ் எப்படின்னா ஆல்ரெடி படித்தவங்க ஆறு டு பன்னெண்டு புது புக்கு, ஆறு டு பன்னெண்டு புக்கு ஃபுல்லாக படிச்சிருப்பாங்க. நீங்கள் இப்போ என்ட்ரு ஆகிறீங்க, தமிழ் சிலபஸ் எடுத்து வச்சுக்கோங்க. சிலபஸ் வைஸாக ஸ்கூல் புக்கில் என்ன டாபிக் இருக்குது, ஏன்னா உங்களுக்கு டேஸ் ரொம்ப கம்மி. நான் சொன்ன மாதிரி நாலு மாதம் தான் இருக்குது. கடைசி ஒன்றரை மாதம் நீங்கள் ஃபுல் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும், நீங்கள் அதுக்குள்ளே முடிச்சாகணும். அப்படிங்கிற பட்சத்தில் சிலபஸை ரெஃபர் பண்ணி தமிழ் புக்கில் என்ன இருக்குது, ஓரெழுத்து வரும் இல்லையா, செவன்த் புக்கில் இருக்குது, அந்த மாதிரி ஒரு சில ஏரியா மட்டும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அன analysis தான் ஃபஸ்ட்டு முக்கியம். எவ்வளோ நம்ம நாலு மாதம் படித்தாலும் ரெண்டு வருஷம் படித்தாலும் சிலபஸையும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரையும் ஸ்கூல் புக்கையும் நீங்கள் எப்படி ஒரே கோட்டில் கனெக்ட் பண்ணுறீங்க, அது மட்டும்தான் வந்து விஷயம். அதுதான் வந்து சக்ஸஸ்க்கான கீயாகவும் இருக்கும். புதுசாக வரவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி தமிழில் எல்லா டாப்பிக்குமே நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். இந்த புக்கில் இங்கே இருக்குது, இதை படிக்க போகிறேன், இதை தாண்டி கொஸ்டின் போக போகிறதும் கிடையாது, வரப்போகிறதும் கிடையாது. அது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஜிஎஸ் மேக்ஸ் அதான். மேக்ஸுக்குலாம் full and full previous year question மட்டும்தான். நாங்கள் எப்படி பண்ணோன்னா, காலையில் நான் நாலு மணிக்கு எந்திரிச்சிருவேன். என்னோட இதை பார்த்தீங்கன்னா நாலு டு பத்து வரையும் தமிழ் படித்தாங்க. ரெண்டு மணி நேரம் டெய்லி மேக்ஸ். மேக்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும்தான். ஸ்கூல் புக்கில் மேக்ஸ் டாபிக் இப்போ சுருக்குதல் இருக்குன்னா சுருக்குதல் ஆறு டு பத்து, பத்து தான் மேக்ஸை பொறுத்த வரைக்கும், மற்றதுக்கு தான் ஆறு டு பன்னெண்டு. பத்தில் சுருக்குதல் எங்கே இருக்குது அதை எடுத்து வைங்க. யூடியூப்பில் ப்ரீவியஸ் கொஸ்டின் ஆன்சர் போட்டிருப்பாங்களா அதை போடுங்க. ரெண்டு மணி நேரம் மேக்ஸு, நாலு மணி நேரம் தமிழ், நாலு மணி நேரம் ஜிஎஸ். அதை நீங்கள் உங்கள் ஒர்க் போயிட்டு படிக்கிறீங்களா இதாக அப்படின்னா டைம் டிவைட் பண்ணுறது மாறும். அப்படி ஃபோக்கஸ் பண்ணி ஒரு ரெண்டரை மாதத்துக்குள்ள ஒன் டுவெண்ட்டிஸ்க்கான அந்த சிலபஸை ரெஃபர் பண்ணி அனலைஸ் பண்ணால் மட்டும் தான் நாலு மாதத்துலையும் கிளியர் பண்ண முடியும். புதுசாக உள்ள யாராக இருந்தாலும் எந்த வயசில் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. பழசாக படிக்கிறவங்களுக்கு வந்து, அதாவது ஒன் இயர் டூ இயர் படிக்கிறவங்களுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி டேஸ்ங்கிறது வந்து இப்போ சொன்ன மாதிரி ரிவிஷன் மட்டும்தான். அப்போ அந்த ரிப்பீட் ரிவிஷன் இதெல்லாம் யூஸ் ஆகும். ஸ்டார்டிங்கில் போகிறவங்க சிலபஸை ரெஃபர் பண்ணணும், அனலைஸ் பண்ணி நோட்ஸ் எடுக்கணும், எல்லாமே பார்க்கணும். ஜிஎஸ்ஸை பொறுத்தவரையும் ஸ்கூல் புக்கில் இருக்க புக் பேக் பாக்ஸ் மட்டும் தான் வரும். நிறைய பேருக்கு ஆச்சரியமாக இருக்கும், புக் பேக் பாக்ஸ் படித்து எப்படி கிளியர் பண்ணீங்கன்னு தான் கேட்பாங்க. புக் பேக் பாக்ஸ் தான் படித்தோம், ரியாலிட்டி அதுதான். ஒரு சில கொஸ்டின்ஸ் மட்டும் தான் வைப்போம், அது இம்பார்ட்டன்ட். அந்த போல்ட் லெட்டர்ஸில் கொடுத்துருப்பாங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் வந்ததாக தான் இருக்கும். எழுபத்தஞ்சு கொஸ்டின் வந்து ஜிஎஸ் கொஸ்டின் இருக்குன்னா மொத்தம் மூணாக பிரிப்பாங்க. மேக்ஸ் இருபத்தஞ்சு, ஜிஎஸ் எழுபத்தஞ்சு, தமிழ் நூறு. தமிழுக்கு வந்து ஆறு டு பன்னெண்டு ஃபுல்லாக தான் படிக்கும். அதுவே நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக இருக்கிறதுனால புக்கு சிலபஸ் ரெஃபர் பண்ணி படிக்க சொல்கிறேன். மேக்ஸை பொறுத்தவரை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஆறு டு பத்தில் இருக்க ஸ்கூல் டாப்பிக்கில் ஆறு டு பத்து மேக்ஸ் புக்கு சார் பத்தாவது புக் எடுத்து வச்சுட்டு ஏற்கனவே இதில் எல்லா சையும் போட்டு போவாங்க, தேவையே கிடையாது. சுருக்குதல் ஏற்கனவே இருக்குது. ப்ரீவியஸ் இயரில் வந்து ஒரு உறுப்பு கோவை, இரு உறுப்பு கோவைன்னு ஒரு சில டாப்பிக்கில் மட்டும் தான் கொஸ்டின் வரும். அதை மட்டும் நீங்கள் ரெஃபர் பண்ணி படிங்க, மற்றபடி எதுவும் தேவையில்லை. ஜிஎஸ்க்குமே அதுதான். சிந்து சமவெளி நாகரிகம்னா உட்காந்து மௌரிய பேரரசு பழசெல்லாம் படிச்சுட்டு இருப்பாங்க. சிந்து சமவெளி நாகரிகம் எங்கே இருக்குது? ஆறு ஆறாவது புக்கில் இருக்குது, எத்திக்ஸ் புக்கில் இருக்குது, நைன்த்து புக்கில் ரெண்டு பக்கம் தான் இருக்குது. அந்த சிலபஸை மட்டும் படிங்க. கிளியர் பண்ணாத நான் ரீசனாக நினைக்கிறது என்னென்னா, ஏன் கிளியர் பண்ண முடியல சீக்கிரமே நினைக்கிறேன்னா, தேவையில்லாத நிறையா படிச்சுக்குவோம். சிலபஸ் சிந்து சமவெளி நாகரிகத்தை விட்டுட்டு அந்த புக்கில் இருக்க பன்னெண்டு பக்கத்தையும் படித்து அது எதுவுமே சிலபஸில் இருக்காது, உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்போம். நிறைய பேர் என் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸுமே வந்து இதை தான் திருப்பி திருப்பி பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் ஒன் டுவெண்ட்டி டேஸில் வந்து நீங்கள் கரெக்டாக கால்குலேட்டிவ் மைண்டாக இருக்கணும். சிக்ஸ்டி டேஸ் சிக்ஸ்டி டேஸில் தமிழ் வந்து முப்பது நாள், முப்பது நாள் தமிழ், அது அதுவுமே வந்து தமிழ் மட்டும் முப்பது நாள் படிச்சிங்கன்னா மேக்ஸ் மறந்து போயிடும். மொதலுக்கு எடுக்கிறீங்களா, அதான் காலையில் தமிழ், மத்தியானம் மேக்ஸு, ஜிஎஸ். கன் கம்பல்சரி வந்து ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சாரி மண்டேலேருந்து வெள்ளிக்கிழமை படிச்சிங்கன்னா சாட்டர்டே அதை ரிவைஸ் பண்ணியே ஆகணும். இது வீக்லி பிளான். மந்த்லி பிளான் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு நாள் படித்தா ரெண்டு நாள் ரிவைஸ் பண்ணணும். ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு டாபிக் ஐஎன்எம் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஐஎன்எம் வந்து எட்டு நாள் படிக்கிறீங்க மொத்தம் ஒரு யூனிட்டை. நீங்கள் அடுத்த ரிவைஸ் பண்ணும்போது வந்து ஆறு நாளாக இருக்கணும். அடுத்த க அடுத்த வாரம் எக்ஸாம்னா ஒரு நாளில் படிக்கிற அளவுக்கு நீங்கள் கொண்டு வரணும். அப்படின்னா தான் மட்டும் அந்த ஒன் டுவெண்ட்டி டேஸில் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். இது எல்லாமே ஒன் டுவெண்ட்டி டேஸ்க்கு தான். நீங்கள் ஆல்ரெடி சீனியர் ரெண்டு மூணு வருஷம் படிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, நான்லாம் நோட்டிஃபிகேஷன் டைம் வந்து ஃபுல் டெஸ்ட் ஆரம்பிச்சிட்டேன். வைகறை டெஸ்ட்டு போகும், வைகறை டிஸ்கஷன் எல்லாமே ஓகே, நல்லாயிருக்கும். த்ரீ டேஸ் இல்லை ஃபோர் டேஸ் மட்டும் தான் வைகறை கொடுப்பேன். மீதி டூ டேஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் ப்ராக்டிஸுக்காக நான் எனக்கு மட்டும் தனியாக ஷெடியூல் போட்டு நாங்கள் டிஸ்கஷன் பண்ணி ஃபோனில் டிஸ்கஸ் பண்ணுறதோ தனி ப்ரிப்ரேஷனில் போவோம். வைகறை மார்க்கும் குறையக்கூடாது, ஃபுல் டெஸ்ட் ப்ரிப்ரேஷன் மார்க்கும் குறையக்கூடாது, ரிசல்ட்டும் நல்லபடியாக வரணும். இதுதான் ஒன் டுவெண்ட்டி டேஸுக்கு. அது ரெண்டாக நீங்கள் பிரிச்சுக்கணும். நீங்கள் சீனியராக இல்லை இப்போ தான் உள்ளே வந்திருக்கீங்களா, அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட்டிவாக படிக்கணும். எல்லாமே கால்குலேட்டிவ் பர்சனாக தான் இருக்கணும். group four எக்ஸாம் மூணு மணி நேரத்தில் வந்து நீங்கள் கால்குலேட்டிவாக இருக்கணும். தமிழுக்குனா வந்து ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ தான் மேக்ஸ். அது முத கொண்டு நீங்கள் இப்போ இருந்து எப்படி வேணும், ஒன் டுவெண்ட்டி டேஸுங்கிறப்ப வந்து டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. காம்படிஷன் ரொம்ப அதிகம் இருக்குது. இன்றைய தேதிக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் சாப்பிட்டு தூங்கி ஃபுல் டைமாக எக்ஸாம் படிக்கிறவங்க இருக்காங்க. நீங்கள் எப்படி இருப்பீங்க? டூ இயர்ஸ் படித்தாலும் ஒன் டுவெண்ட்டி டேஸ் படித்தாலும் கிளியர் பண்ணுற மாதிரி நம்ம கையில் தான் இருக்குது. எங்களுக்கு தெரிஞ்ச நிறைய பேர் சிக்ஸ் மந்த்ஸு ஃபோர் மந்த்ஸு அந்த மாதிரி எல்லாம் பண்ணி, இந்த விருதுநகரில் ஒரு பையன் சொன்னேன், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் தான் படித்தாங்க. ஐடி வேலையை விட்டுட்டு வந்து படித்தாங்க அந்த மாதிரி சொன்னேன். அவங்க எப்படி சிக்ஸ் மந்த்ஸ் கிளியர் பண்ணாங்கன்னா அவங்க சொல்கிறது அப்படி தான். நீங்கள் வந்து ஆறு டு பன்னெண்டு ஃபுல் புக்கு படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு டைம் இருந்துச்சு. எனக்கு டைம் இல்லை. நான் என்ன பண்ணேன், தமிழ் புக்கில் சிலபஸ் ஏரியா மட்டும் தான் படித்தேன். தமிழே சிலபஸ் தான் படித்தேன். ஜிஎஸ் அந்த மாதிரி தான், மேக்ஸ் அந்த மாதிரி தான். கரெக்டாக பண்ணி ப்ரீவியஸ் கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணேன். ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் இம்பார்ட்டன்ட். நான் சொல்கிற மாதிரி சின்ன கேர்லெஸ் மாதிரி நீங்கள் ஆயிரம் பேத்துக்கு பின்னாடி போயிடுவீங்க. அது எல்லாத்தையுமே உங்கள் மைண்டில் இருக்கணும். எக்ஸாம் ப்ரெஷர் இருக்கக்கூடாது. முக்கியமாக இப்போ தமிழ், மேக்ஸு, ஜிஎஸ் நான் சொல்கிற படிக்கிற ஏரியானா நிறையா வீடியோ நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அந்த நேரத்தில் உங்கள் மைண்ட் ப்ரெஷர் எப்படி இருக்குது, எக்ஸாம் படிக்கிறீங்க, ஃபேமிலி ப்ரெஷர் எல்லாமே இருக்கும். அதை நீங்கள் எப்படி ஓவர் கம் பண்ணி வரீங்கிறது மட்டும் தான் இருக்குது. அதை ஒழுங்காக பண்ணிட்டீங்கனாலே எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் நாலு மாதம் ஈஸியாகும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சாரி, குடும்ப சூழல் ரொம்ப மோசமாக இருக்கும், நாலு மாதம் டைம் ப்ரெஷர் இருக்கும், எல்லா ப்ரெஷரையும் மண்டையில் போட்டு நல்லா தான் படிச்சிருப்பாங்க. கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக இருக்கும், ஆனால் கிளியர் பண்ண முடியாது. காரணம்னா அந்த ப்ரெஷர் அவங்களுக்கு வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாது. எக்ஸாம் ஹாலில் போயிட்டு மூணு கொஸ்டினுக்கு நாலு கொஸ்டின் மாற்றி போட்டு வேலையை விட்டவங்களும் இருக்காங்க. எதுவுமே தெரியாமல் எந்த ப்ரெஷர் இல்லாமல் நான் ஃபஸ்ட் அட்டம் எழுத போனேன், கிளியர் பண்ணிட்டு வந்தவங்களும் இருக்காங்க. ஃபஸ்ட் அட்டம் கிளியர் பண்ணவங்க சில சில பேருக்கு வியப்பாக இருக்கும், ஆறு மாதத்துல கிளியர் பண்ண முடியுமா அப்படிலாம் பண்ணியிருக்காங்க. அதுதான் உண்மை.
நான் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணிட்டேன். கடைசி அந்த நூற்றி இருபது நாள் studyplan என்னது எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, படித்ததை ரீசன் தான் பண்ணேன் நான். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே நான் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஆரம்பிச்சதுனால கடைசி அந்த நூற்றி இருபது நாள் எனக்கு ஃபுல்லாகவே டைம் நல்லா படிக்கிறதுக்கு நல்லா டைம் கிடச்சிச்சு. இப்போ நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக படிக்கிறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ புதுசாக வரவங்களுக்கு பார்த்தோம்னா சிலபஸ் படி தான் படிக்க முடியும். ஆனால் கண்டினியூஸாக படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா படித்ததை ரீ ரீசன் தான் பண்ண போகிறீங்க. தமிழும் அதே மாதிரி தான் ஆறு டு டுவெல்த்து புது புக்கு பழைய புக்கும் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். மேக்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரீ கொஸ்டின் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணினா போதுமானது. ஜிகே ஏரியா பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும் சிலபஸ் படி நம்ம படித்தா போதுமானது. கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் மார்க் ரொம்ப கம்மியாகுது ஃபுல் டெஸ்ட்டில் போவேணாம், நம்ம நேராக போய் நேராக ஸ்ட்ரைட்டாகவே எழுதிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி பண்ணுறது பெரிய தப்பாயிரும். ஏன்னா அவங்க கண்டிப்பாக அவங்களுடைய கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு நூற்றி எழுபது போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க கடைசி நேரத்தில் நூற்றம்பது நூற்றி நாற்பது இப்படி தான் வரும் அந்த ஒரு பதட்டத்தில். அதனால் என்ன பண்ணுவோம், ஓஎம்ஆர் மேலே கை வைக்கிறதே மறந்துடுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா நேராக எக்ஸாமில் போய்ட்டு அந்த பதட்டத்தில் ஒரு எட்டு கொஸ்டின் ஆறு கொஸ்டின் மாறி மாற்றி குறித்தவங்களாம் இருக்காங்க. அதனால் என் கூட இருந்தவரே போஸ்டிங்கை விட்டுட்டு உட்காந்துருக்காரு. அந்த மாதிரி இதை மட்டும் நீங்கள் பண்ணிடவே கூடாது. கடைசி நேரத்தில் கடைசி நேரத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ பசங்க கூட ஃப்ரீயாக கொஞ்சம் க கண் ஒரு குழுவாக உட்காந்து படிக்கிற மாதிரியோ இல்லை மைண்டு ஒரு மாதிரி இதாகுது அப்படின்னா உங்களுக்கு தெரியும் நம்ம கூட இருக்கவங்க நம்மளுக்கு யார் கம்பெனி கரெக்டாக கொடுப்பாங்கன்னு. அதாவது படிக்கிறதுக்கு கம்பெனி கொடுக்குற மாதிரி பார்க்கணும். அவங்கள்ட்ட போட்டு என்னென்ன இது மாதிரி இருக்குண்ணே ஒன்றா சொல்லி அவங்க ஐடியா கொடுப்பாங்க. இந்த நீ இப்போ இதை பண்ணு, இதில் இப்போதைக்கு பண்ணாத அப்படின்னு உங்களுக்கு சீனியர்ஸ் இருப்பாங்க. அவங்கள நீ கரெக்டாக சூஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த கடைசி நேரத்தில் ரொம்ப அந்த குழப்பங்கள் எதுவுமே இருக்காது.
இப்போ என்னை பொறுத்தவரையிலும் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் வந்துட்டு முழுக்க முழுக்க ஓனாக வந்துட்டு ஷெடியூலை போட்டு, அதாவது லாஸ்ட் ஒன் இயர் சொல்கிறேன். நான் ஸ்டார்டிங்கில் டிஎன் இது எக்ஸாம் இது சென்டர் தான் போய் படித்தேன்.
லாஸ்ட்டு ஒன் இயர் பார்த்தீங்கன்னா நான் ஓனாக படித்ததுனால எனக்கு மிகப்பெரிய ட்ராபேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த ஒரு இன்ஸ்டியூட்டுமே போக தோணலை. ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லாருமே நூற்றி எண்பது நூற்றி எழுபதுக்கு மேலே மார்க் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க இன்ஸ்டியூட்டில். ஆனால் நான் நான் நானும் படிச்சுட்டு தான் போய் எழுதுவேன். என்னால் ஒரு நூற்றி அறுபது நூற்றி அறுபத்தஞ்சு தான் எடுக்க முடிஞ்சுது. டெய்லியுமே வீக்லி அதே இது மாறிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து எனக்கே ஒரு ஒரு டிப்ரெஷன் ஆயிடுச்சு. என்ன நம்ம எவ்வளோ படித்தாலும் மார்க் வர மாட்டேங்குது, அவங்களாம் மார்க் எடுக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு ஒரு மனப்பான்மையினால தான் நான் இன்ஸ்டியூட்டை விட்டு நின்றுட்டேன். நின்றுட்டு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நான் அந்த ஒன் இயர் அப்படி தான் படித்தேன். படிச்சுட்டு இப்போ நான் குரூப் ஃபோரில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்ஸ்டியூட்டுமே போகாதனால, டெஸ்ட் ப்ராக்டிஸே சுத்தமாக இல்லாதனால எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ராபேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒன் செவன்ட்டி கொஸ்டின் கரெக்டாக போட்டேன். குரூப் ஃபோரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒன் செவன்ட்டி கொஸ்டின் கரெக்டாக போட்டேன். இப்படி கரெக்டாக போட்டுமே எனக்கு இந்த ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் அப்படிங்கிற ஒன்று இல்லாத ஒரு காரணத்தினால இப்போ நான் வந்து எனக்கு ரெண்டு மார்க் மைனஸ் பண்ணிட்டாங்க. இந்த டோட்டல் இந்த ஏபிசிடி டோட்டல் பண்ணி போடுவோம்ல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஒன் செவன்ட்டி கொஸ்டின் கரெக்டாக போட்டேன். லாஸ்ட் மினிட்ல எனக்கு டைம் பத்தாதனால அந்த டோட்டலில் மிஸ்டேக் பண்ணிட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து நான் டோட்டல் பண்ணுறப்ப எனக்கு இரநூறு கொஸ்டின் வந்துருச்சு. நான் வந்து டக்குன்னு இரநூறுன்னு எழுதி அந்த இன்விஜிலேட்டர்கிட்ட சைன் வாங்கிட்டேன். வாங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் எனக்கு இருந்தது. அதில் எடுத்து பார்க்குறேன், ஓஎம்ஆரில் மூணு இடத்துல வந்து நான் சுத்தமாக சேடே பண்ணல. மூணு இடத்துல எந்த சேடுமே பண்ணல மூணு கொஸ்டினுக்கு. அப்படின்றப்ப எனக்கு மிகப்பெரிய ஒரு பயம் வந்துருச்சு. என்ன நம்ம படித்தோம் இப்படி போயிடுச்சே அப்படின்ட்டு பயம் வந்துருச்சு. அப்புறம் டக்குன்னு கொஸ்டின் எடுத்து பார்த்தா அந்த மூணு கொஸ்டினுமே என்னன்னு எடுத்து பார்த்துட்டு அந்த மூணுமே எனக்கு தெரிஞ்ச கொஸ்டின் தான், அதை டக்குன்னு சேட் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த ஒன் செவன்ட்டி கொஸ்டின் போட்டுமே என்னால் இப்போ நான் ஒரு அஞ்சாவது நாள் கவுன்சிலிங் போயிருந்துருக்கணும் ஒன் செவன்ட்டி கொஸ்டினுக்கு. ஆனால் எனக்கு எனக்கு முன்னாடி ஆயிரத்தி இரநூறு பேர் போயிட்டு அதை எடுத்துட்டாங்க. ஏன்னா வந்து ஒன்பதாவது நாள் கவுன்சிலிங் தான் இப்போ போனேன். இப்போ இந்த சின்ன ஓஎம்ஆர் அப்படிங்கிற ஒரு மிஸ்டேக்னால, ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால எனக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு பேர் முன்னாடி போயிட்டாங்க. அதாவது நான் ஒன் அதே ஒன் செவன்ட்டி தான் இருந்தாலும் இந்த சின்ன ஒரு மிஸ்டேக்னால எனக்கு முன்னாடி ஆயிரத்தி இரநூறு பேர் போயிட்டாங்க அப்படிங்கிறது என்ன சொல்கிறது, எனக்கான ஒரு அஞ்சாவது நாள் கிடச்சிருக்க வேண்டிய வாய்ப்பு ஒன்பதாவது நாள் தான் கிடச்சிது சமயத்தில். ஏன்னா நானும் பயந்துட்டு தான் இருந்தேன். ஆறாவது நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரியில் ஜாப் ரொம்ப எடுத்துகிட்டே வந்தாங்க. நூறு நூற்றம்பது தான் இருந்தது கேட்டகரியில். அதனால் நான் ஆறாவது நாள்லாம் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன். எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ஒரு மைண்ட் செட் அளவுக்கு வந்துட்டேன். சம்டைம்ஸ் கிடைக்க எனக்கு பின்னாடி வந்த மதியானத்தில் வந்து கிடைக்காம கூட போயிருக்கு, நிறைய பேர் கிடைக்காம கூட போயிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. என்னென்னா நீங்கள் என்ன தான் நீங்கள் ஓன் ப்ரிப்பரேஷன் பண்ணி நல்லாவே படிக்கிறவங்களா இருந்தாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த ஓஎம்ஆர் அப்படிங்கிற ஒரு ப்ராக்டிஸு கண்டிப்பாக இருந்தே ஆகணும். ஏன்னா நீங்கள் வந்து இங்கே இருக்க இங்கே உங்களுக்கு எந்த ப்ரெஷருமே இருக்காது. ஒரு இன்ஸ்டியூட்லோ இல்லை தனியாக படிக்கும்போது உங்கள் ரியாலிட்டி என்னன்னு தெரியாது உங்களுக்கு. ஏ எல்லோரும் எப்படி படிக்கிறாங்க, நம்ம எந்த அளவுக்கு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு இது உங்களுக்கு தெரியாமல் போயிடும். நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கும். கடைசியில் நீங்கள் அது டெஸ்ட்டுக்கு போகாத காரணமே அதுதான். நம்ம எல்லாமே படிச்சிருக்கோம், ஓரளவுக்கு நமக்கு தெரியும் வந்துடும் அப்படின்ட்டு போவீங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி தான் ஆகிட்டு கடைசியில் உட்காந்துருப்பீங்க. ரெண்டு மார்க் மைனஸ் ஆகிடும், இல்லைனா அஞ்சு மார்க்கே நான் போன அன்றைக்கி அஞ்சு மார்க் மைனஸ் ஆகிட்டு ஒருத்தர் வந்தாருன்னு நினைக்கிறேன். நூற்றி எழுபத்தி ரெண்டு என்னமோ போட்டிருந்தாரு. அவர் வந்து இந்த புக்லெட் நம்பர் மிஸ் பண்ணிட்டு அஞ்சு மார்க் மைனஸ் ஆகி என் கூட வந்து கவுன்சிலிங்கில் உட்காந்தார். அந்த மாதிரிலாம் நடந்துடும். மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டு, அதாவது டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் வேணும் அப்படிங்கிறதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த ஓஎம்ஆர் மிஸ்டேக்லாம் வரக்கூடாது. நம்ம வந்து கரெக்டாக படிச்சிருந்தாலும் அதை போயிட்டு நம்ம அது அதுக்கான பலன் நம்மளுக்கு கிடைக்காம போயிடும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன தான் படித்தாலும் ஒரு இன்ஸ்டியூட் போயிட்டு வாரம் வாரம் ஒரு வீக்லேயே ஒரு டெஸ்ட் எழுதுறீங்க. மார்க் எவ்வளோ வந்தாலும் கவலைப்படாதீங்க. சும்மா போயிட்டு ஒரு ஓஎம்ஆர் ப்ராக்டிஸுக்காக அந்த டைமுக்குள்ளே நம்ம முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் போயிட்டு வாரம் வாரம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் விஷயத்துலையும் சரி, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இரநூறுக்கு நூற்றி முப்பத்தஞ்சோ நூற்றி நாற்பது கொஸ்டின் தான் போடுறீங்க. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இன்ஸ்டியூட் போகிறீங்க. நிறையா பேர்த்துக்கு பயம் என்னென்னா Tnpsc குரூப் ஃபோரில் கட் ஆஃப் வந்து one sixty seven one sixty eight typist இல்லாதவங்களுக்கு, இருக்கவங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி ஃபோர் கம்மியாக உள்ளதுனாலுமே டெஸ்ட்டை வந்து அப்ரோச் பண்ண மாட்டாங்க. டெஸ்ட்டை எப்படி அப்ரோச் பண்ணணும்னா, ஒரு வீக் ஒரு சிலபஸ் கொடுக்குறாங்க இன்ஸ்டியூட்டில் அப்படின்னா மூணு நாள் இல்லை நாலு நாள், அது ஆல்ரெடி ஒன் இயர் படித்தவங்களுக்கு, இல்லை புதுசாக படிக்கிறவங்க ஃபைவ் டேஸ் கூட ஆகலாம். ஃபுல்லாக இது பண்ணுறீங்க. எத்தனை கொஸ்டின் வந்தாலும் சரி, இரநூறுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு வந்தாலுமே மீதி தப்பு பண்ண அறுபத்தஞ்சு கொஸ்டின் வீட்டில் வந்து ரெக்டிஃபை பண்ணணும். அந்த டேக்கான நாள் வந்து ஒன் வீக் சிலபஸ் கொடுத்துருக்காங்க, கஷ்டப்பட்டு படிச்சிருக்கீங்க. இந்த அறுபத்தஞ்சு கொஸ்டின் தப்பு பண்ண கொஸ்டின் இருக்குல்ல, நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்வேன், நூற்றி முப்பத்தஞ்சு கொஸ்டின் வந்து நீங்கள் வந்து குரூப் ஃபோர் கரெக்டாக போடுவீங்களான்னு தெரியாது. தப்பு பண்ண அறுபத்தஞ்சு கொஸ்டின் யார் வீட்டுக்கு வந்து ரெக்டிஃபை பண்ணுறாங்களோ அவங்க கம்பல்சரியாக வந்து குரூப் ஃபோரில் அந்த கொஸ்டின் தப்பு பண்ண மாட்டாங்க. எனக்கு நடந்திருக்கு பர்சனல். நான் வந்து சொன்னதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் கொஸ்டின் போட்டு ரெண்டு கொஸ்டினால தான் ஃபெயிலாக போனேன். இந்த ரெண்டு கொஸ்டின் வந்து பெருசாலாம் இல்லை. எக்ஸாமில் நனந்தலை உலகம் கேட்டுட்டு அது எண்டில் பார்த்தீங்கன்னா வந்து எதிர்ச்சொல்லுன்னு வச்சுட்டாங்க. நான் வந்து நனந்தலை உலகம் அகண்ட உலகம் போட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் போயிட்டு தப்பாக போட்டுட்டு வந்துட்டேன். நான் அந்த கொஸ்டினை ஃபுல்லாக வாசிக்காதனால வந்து அப்போ வந்து நான் இன்ஸ்டியூட் போகலை, அந்த எக்ஸாம்ஸை தப்பாக ரெக்டிஃபை பண்ணல, இந்த முறையான அந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் இல்லாதனால. நீங்கள் வீட்லேயோ இன்ஸ்டியூட்லேயோ டெஸ்ட் ப்ராக்டிஸ்ங்கிறது வந்து பண்ணுற தப்பை ரெக்டிஃபை பண்ணணும். நிறையா பேர் பண்ணால் இரநூறு நூற்றி ஐம்பது போடுவாங்க, இருபது கொஸ்டின் திருப்பி வீட்டில் நம்ம தான் ஒன் எயிட்டி போட்டுட்டோம்ல, இருபது கொஸ்டின் தப்பான கொஸ்டினை பார்க்காம இருப்பாங்க. அது எங்கே வந்து நிற்குன்னா ரெண்டாயிரத்தி அந்த ஃபைனல் எக்ஸாமில் வந்துட்டு அந்த இருபது கொஸ்டின் வந்து ஒரு கொஸ்டின் எடுத்து வச்சிருப்பான். நீங்கள் போட்ட ஒன் எயிட்டி கொஸ்டின் யாருக்கும் தேவையில்லை. நீங்கள் இன்ஸ்டியூட்டில் போயிட்டு ஒன் எயிட்டி ஆவரேஜ் ஃபுல்லாக வச்சுட்டு குரூப் ஃபோரில் ஃபெயிலாக போனாங்க நிறையா பேர் எனக்கு தெரியும். யார் அந்த தப்பை ரெக்டிஃபை பண்ணாங்க, சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்கு, அந்த கொஸ்டின் பேப்பரை யாருமே படிக்கிறது கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை போகிறோம், எக்ஸாம் எழுதுகிறோம், அடுத்த நாள் கொஸ்டின் பேப்பர் தான் மூலையில் கிடக்கும். ஏன்னா நம்ம எழுதிட்டோம் அப்படிங்கிற எண்ணம் தான் இல்லாத இருக்கும். அது கூடவே கூடாது. எவ்வளோ கொஸ்டின் எடுத்தாலும் திருப்பி ஒரு தடவை வந்து அந்த டிஸ்கஷன் பண்ணுறதோ சின்னதாக எடுத்து நீங்கள் த தப்பை மட்டும் மாற்றிக்கிட்டாலே போதும், நோட்டில் எழுதி வச்சுக்கலாம். நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, இப்போ படிக்கிறோன்னா நான் எப்படின்னா தப்பான கொஸ்டின்லாம் வந்து அங்கேயே ரவுண்ட் பண்ணிடுவேன். இரநூறு கொஸ்டின் முப்பத்தஞ்சு கொஸ்டின் தப்பு பண்ணிட்டேன் இன்ஸ்டியூட்டில் வச்ச எக்ஸாமில். திருப்பி வீட்டில் வந்து அந்த முப்பத்தஞ்சு கொஸ்டினை நம்ம ஏன் தப்பு பண்ணோம், அது ஒன்று. ரெண்டாவது நாங்கள் இந்த வையர் இன்ஸ்டியூட்டில் பண்ணது எப்படின்னா, கொஸ்டின் கேட்குறாங்க, நாலு ஆப்ஷன் இருக்குது, டிஸ்கஷன் வந்து நாலு ஆப்ஷனுக்கு கொஸ்டின் சொல்லுவாங்க. ஒரு கொஸ்டினுக்கு நாலு ஆப்ஷன் இருக்குன்னா அதிலே நாலு கொஸ்டின் வந்துடும். இரநூறு கொஸ்டினில் வந்து நாங்கள் திருப்பி ரிவைஸ் பண்ணால் எட்நூறு கொஸ்டின் ஆயிரும். அது எத்தனை பேர் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் பார்க்குறேன். ஒரு கொஸ்டின் இதே கொஸ்டின் தான் Tnpsc குரூப் ஃபோரில் வரணுங்கிறது அவசியம் கிடையாது. அதில் ஒரு ஆப்ஷன்லேருந்து ஒரு கொஸ்டின் வரலாம்ல, அதை நீங்கள் படிச்சிங்களா, ரிவைஸ் பண்ணீங்களா, அது யாரும் பண்ணதில்லை. லாஸ்ட் டைமில் ஒன் டுவெண்ட்டி பிளானில் நான் சொல்ல மறந்தது, சிக்ஸ்டி டேஸ் படிச்சுட்டீங்க, அந்த ஃபுல் டெஸ்ட் சொன்னேன்ல, பட் அந்த இன்ஸ்டியூட்டில் ஒன் இயரோ டூ இயரோ ஆல்ரெடி நீங்கள் சேமிச்சு கொஸ்டின் பேப்பரோ டெய்லி அஞ்சு கொஸ்டின் பேப்பர். என்கிட்ட வந்து ஒரு எழுபத்தஞ்சு எண்பது கொஸ்டின் பேப்பர் இருந்துச்சு. கண்டினியூஸாக வைகறை கொஸ்டின் பேப்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு கொஸ்டின் பேப்பர். அந்த எண்பது கொஸ்டின் பேப்பர்லையும் அஞ்சு கொஸ்டின் பேப்பர் என்னாச்சு, ஆயிரம் கொஸ்டின் ஆச்சு. எண்பது கொஸ்டின் பேப்பர் என்னாச்சு, குரூப் ஃபோரில் தாண்டி கொஸ்டினே வராது. ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு முதல் ஒன் செவன்ட்டி ஃபோர் கொஸ்டின் இரநூறுக்கு நான் போட்டதுக்கு முதல் ரீசன் என்னன்னா வைகறை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அதான் நான் எந்த இன்ஸ்டியூட் கொஸ்டின் பேப்பராக இருந்தாலும் லாஸ்ட் டைமில் ரிவைஸ் பண்ணியே ஆகணும், கம்பல்சரி யாராக இருந்தாலுமே. சில பேர்த்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வைகறை கொஸ்டின் ஏதோ ஒரு இன்ஸ்டியூட் கொஸ்டின் பேப்பர் ஆல்ரெடி எழுதிட்டோம், அது திருப்பி எதுக்கு நம்ம ரிவைஸ் பண்ணணும், நம்ம தான் நல்லா படிச்சிருக்கணும். நீங்கள் ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஐஎன்எம் படிச்சிருப்பீங்க, ஹிஸ்ட்ரி படிச்சிருப்பீங்க, குரூப் ஃபோருக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேட்டால் தெரியுமா? கண்டிப்பாக தெரியாது. அதுக்காக தான் அந்த கொஸ்டின் பேப்பர் ரிவைஸுங்கிறதுக்கு எக்ஸாம்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நான் பர்டிகுலர் இன்ஸ்டியூட் போய் படிக்கணும்னு சொல்லலை, ஃப்ரீ டெஸ்ட் கிடைக்குது. சொல்லப்போனால் பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டில் பணம் கட்டி படிக்கிறத விட உங்கள் சின்ன ஊரில் சின்னதாக ஒரு ஃப்ரீயாக ஒருத்தவங்க சொல்லி தருவாங்க. அந்த இன்ஸ்டியூட்டில் பாஸ் பண்ணுறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. நமக்கு தெரியாது. ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் பாஸ் பண்ணுறது விஷயம் கிடையாது. நூறு பேர்த்தில் வந்து எண்பது ஐம்பது பேர்த்த பாஸ் பண்ண வைக்கணும். பர்சன்டேஜ் கணக்கு பார்த்தீங்கன்னா அவங்க தான் பெஸ்ட்டாக இருப்பாங்க. நம்ம என்ன நினைப்போம், ஃப்ரீயாக சொல்லி கொடுத்தாங்கன்னா பாஸ் பண்ண முடியாதோ, லட்சக்கணக்கில் பணத்தை கட்டி ஏமாறவங்க நிறைய வருவாங்க. எனக்கு தெரிஞ்ச வில்லேஜில் நிறையா ஃப்ரெண்ட்ஸு சென்னையில் பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டில், இன்ஸ்டியூட் பேர் சொல்ல விரும்பல, பணத்தை கட்டி ஏமாந்தவங்களும் இருக்காங்க. நீங்கள் எக்ஸாம்ஸ் எப்போ அப்ரோச் பண்ணுறதுனா டெஸ்ட் பேட்ச் ரொம்ப முக்கியம் தான். டெஸ்ட் பேட்சுங்கிறது வந்து இன்ஸ்டியூட்டில் போய் சேரணுங்கிறது அவசியம் கிடையாது. நீங்களாவும் டெஸ்ட் பேட்சில் தான் வரலாம். கண்டிப்பாக டெஸ்ட் பேட்ச் முக்கியம். அதுதான் என்னோட கருத்து. ஓஎம்ஆருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக் வராமல் இருக்கும். சொன்ன மாதிரி ஒரு கொஸ்டினில் வந்து ஆயிரம் ரெண்டு பேர் வந்து வேலை கிடைக்காம போனவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஒன் செவன்ட்டி போட்டு மைனஸ் மார்க் வாங்கி வேலையே கிடைக்காம இருக்கவங்க இருக்காங்க. அந்த நம்ம தெரியாது, நம்ம ஒரு ஐயாயிரம் பேத்துக்கு பின்னாடி வந்துடும். அதுக்காக தான் அந்த டெஸ்ட் பேட்ச் ரொம்ப முக்கியம், டெஸ்ட்டு முக்கியம், அதை ரெக்டிஃபை பண்ணுறது ரொம்ப முக்கியம்.